அனைவருக்கும் வணக்கம். கொண்டைக்கடலையில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. கொண்டைக்கடலையில் வெள்ளை Kondaikadalai, கருப்பு Kondaikadalai என்று இரண்டு வகைகள் உள்ளன. இந்த இரண்டு வகை கொண்டைக்கடலைகளும் நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடியவை. கொண்டைக்கடலையில் மாங்கனீஸ், தையமின், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற பல கனிமச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. கொண்டைக்கடலையில் வைட்டமின் பி போன்ற வைட்டமின்களும் நிறைய உள்ளன. Kondaikadalai மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. நினைவுத்திறனை அதிகரிக்க உதவுகிறது. இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. கொண்டைக்கடலையில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் அனீமியா எனப்படும் இரத்த சோகை நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. கொண்டைக்கடலையில் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் அதிகம் உள்ளதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இரத்த அழுத்த நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. Kondaikadalai கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க உதவுகிறது. இதன் மூலம் இதயத்தின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. இதய நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. கொண்டைக்கடலையில் உள்ள செலினியம் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. Kondaikadalai நுரையீரலின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. நுரையீரல் நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. எலும்புகளுக்கு வலுவூட்டுகிறது. ஆஸ்டியோபொராசிஸ் நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. நரம்புகளின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. கொண்டைக்கடலையில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் உண்ட உணவு ஜீரணமாக பெரிதும் உதவுகிறது. ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதின் மூலம் ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. Kondaikadalai சிறுநீரகத்தின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. கொண்டைக்கடலையில் கிளைசீமிக் இண்டெக்ஸ் குறைவாக உள்ளதால் இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் ஏற்ற உணவாகும். Kondaikadalai நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. தொற்று நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. சளி, இருமல், மூச்சு திணறல் போன்றவை வராமல் தடுக்கிறது. புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுகிறது. புற்றுநோய் தாக்கியிருந்தால் அதன் செல்களை அழிக்கும் ஆற்றல் உடையது. கொண்டைக்கடலையில் குறைந்த அளவு கலோரிகளே உள்ளதால் உடல் எடையை குறைத்து எடையை சீராக பாதுகாக்கிறது. தலைமுடி உதிராமல் பார்த்து கொண்டு தலைமுடி நன்கு வளர உதவுகிறது. முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் நீங்கி முகம் பொலிவுடன் இருக்க உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு தேவைப்படும் போலிக் அமிலம் கொண்டைக்கடலையில் உள்ளதால் கொண்டைக்கடலையை சாப்பிட்டால் கருவில் இருக்கும் குழந்தை ஆரோக்கியமான வளர்ச்சி அடைய உதவுகிறது. Kondaikadalai உடலில் சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொண்டு உடல் சுறுசுறுப்பாக இருக்க உதவுகிறது. கொண்டைக்கடலையில் இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் வாத நோய் உள்ளவர்கள், மூல நோய் உள்ளவர்கள், மலச்சிக்கல் உள்ளவர்கள் கொண்டைக்கடலையை தவிர்ப்பது நல்லது. இது அவர்களுக்கு கெடுதலை உண்டாக்கும். அப்படி சாப்பிடுவதாக இருந்தால் டாக்டரிடம் ஆலோசனை பெற்ற பிறகே சாப்பிட வேண்டும். மொத்தத்தில் அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த கொண்டைக்கடலையை சாப்பிட்டு வந்தால் நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.